சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா, எங்கள் இல்லத்திற்கு சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா, எங்கள் இல்லத்திற்கு சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா. வாசலில் வண்ண கோலங்கள் இட்டு வாழையும் மாவிலை தோரணம் கட்டி ஆசனம் அமைத்து நெய் விளக்கேற்றி அன்புடன் அழைத்தோம் அன்னைய வருக சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா, எங்கள் இல்லத்திற்கு சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா. மல்லிகை ஜாதி மறுவுடன் ரோஜா மணமிகு தாழையும் மலர்களும் கோர்த்து எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கர்ச்சனை செய்தோம் சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா. பாயச வகையும் பக்ஷண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கர்ப்பணம் செய்வோம் அம்பிகையே எங்கள் அன்னையே வருக சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா. கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்ற கரத்தினில் மங்கள தோரணம் கட்டி கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்ற கரத்தினில் மங்கள தோரணம் கட்டி பொற்புதம் போற்றி பூக்களை தூவி புண்ணியமடைவோம் அன்னைய வருக சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா, எங்கள் இல்லத்திற்கு சௌபாகிய லக்ஷ்மி அம்மாவா. ஆ.